அதாவது இன்னைய தேதிக்கு தமிழ் சினிமாவில் ஹீரோயின்ஸ் பஞ்சம் நிலவுது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னதான் பெரிய ஹீரோக்கள் படங்கள் மாஸ் படங்களாக இருந்தாலும் கூட, ஆக்ஷன் ஓரியன்ட் படங்கள் இருந்தாலும் கூட ஹீரோயின்களும் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு சீசன்லையும் ஒவ்வொரு ஹீரோயின்ஸ் வந்து டாமினேட் பண்ணுவாங்க இண்டஸ்ட்ரியை, பல ஹீரோயின்கள் இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி பர்டிகுலராக இவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தமிழில் இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தம். பட் அந்த வருத்தத்தை போக்குற மாதிரி ஒரு அசத்தலான ஒரு ஹீரோயின் வரப்போகிறாங்க. அதுவும் தமிழ் நெஞ்சங்கள், குறிப்பாக தமிழ் தாய்மார்களுக்கு பிடித்த ஒரு ஹீரோயின், அவங்களோட மகள் தான் இப்போ தமிழ் சினிமாவில் என்ட்ரி ஆக போகிறாங்க. வேற யாரும் இல்லை, நம்ம ஸ்ரீதேவி அவர்களோட மகள், மூத்த மகள் நம்ம janhvi kapoor தான் வந்து தமிழில் லான்ச் ஆக போகிறாங்க. பல வருடங்களாக சொல்லிட்டு இருக்காங்க, தமிழில் வந்து சிம்புக்கு ஜோடியாக லான்ச் ஆகிறாங்க, கமல் தயாரிப்பில் லவ் டுடே பிரதீப் ரங்கநாதன் ஜோடியாக லான்ச் ஆகிறாங்க அப்படி இப்படின்னு. அதை ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா நம்ம போனி கபூர் இல்லை இல்லை அப்படி மறுத்துக்கிட்டே இருந்தார். ஆனால் இப்போது அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் வரப்போகுது. என்ன அப்படின்னா, நிச்சயமாக இந்த தடவை தமிழில் janhvi kapoor launch ஆக போகிறாங்க. ஆனால் தமிழ் படத்தில் கிடையாது, தமிழ் வெப்சீரிஸில். அதுவும் யாருடைய வெப்சீரிஸ்னால் நம்ம இயக்குனர் pa ranjith தயாரிக்கிற ஒரு வெப்சீரிஸில் தான் janhvi kapoor அறிமுகமாக போகிறாங்க. இப்போ இந்த வெப்சீரிஸை இயக்கிறது யாருன்னா sargunam. நமக்கே தெரியும், களவாணி, வாகை சூடவா அப்படின்னு ரெண்டு படங்களின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமான தடத்தை பதித்தவர். அதுக்கப்புறம் அவருக்கே படங்கள் முன்ன பின்ன இருந்தாலும் கூட அந்த ரெண்டு படங்கள் அவர் பேரை என்றைக்குமே சொல்லும். ஸோ அவரோட இயக்கத்தில் தான் pa ranjith அவர்கள் ஒரு வெப்சீரிஸ் தயாரிக்க போகிறாரு, ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்டு. ஸோ இதில் janhvi kapoor அதிகாரப்பூர்வமாக லான்ச் ஆக போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வரப்போகுது. ஏன்னா இந்த வெப்சீரிஸ் வந்து வெறுமனே தமிழ் மட்டும் கிடையாது, நமக்கே தெரியும் வெப்சீரிஸ்னால் பல லாங்குவேஜில் வந்து டப்பிங் பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த ஒரு காரணமும் இருக்கான். அதே சமயத்தில் இந்த கேரக்டர் வெப்சீரிஸில் அவங்களோட கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டராக. ஸோ அதனால் ஈர்க்கப்பட்டு அவங்க டபுள் ஓகே சொல்லிட்டாங்களாம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். pa ranjith தயாரிப்பில் sargunam இயக்கத்தில் janhvi kapoor நடிக்கிற அந்த வெப்சீரிஸ் என்ன மாதிரியான தாக்கத்தை தமிழ் ரசிகர்களிடம் ஏற்படுத்துது, ஸ்ரீதேவிக்கு எப்படி தமிழ்நாடு வந்து ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் இடத்தையும் கொடுத்ததோ அதே மாதிரி அவருடைய மகள் ஜான்வி கபூருக்கும் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.